kovai பத்திரிகையாளர் மன்றத்தில் ஜமாஅத்தே இஸ்லாமி ஹிந்த் சார்பில் தேர்தல் அறிக்கை வெளியீடு. வேற்றுமையில் ஒற்றுமை கொண்டாடும் இந்திய திருநாட்டில் மக்களின் ஒற்றுமைக்காகவும் வளர்ச்சிக்காகவும் ஜமாஅத்தே இஸ்லாமி ஹிந்த் கடந்த எழுபத்தி ஐந்து வருடங்களாக பாடுபட்டு வருகிறது. எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலையொட்டி நாட்டின் வளர்ச்சியை எதிர்நோக்கும் மக்களின் எண்ணங்களை பிரதிபலிக்கும் வகையில் மக்களின் தேர்தல் அறிக்கை இரண்டாயிரத்து இருபத்தி நான்கை தமிழா ஜமாஅத்தே இஸ்லாமி ஹிந்த் வெளியிடுகிறது. ஜமாஅத்தே இஸ்லாமி ஹிந்த் சமூக சமய வேறுபாடுகள் இன்றி நாட்டின் அனைத்து தரப்பு மக்களின் ஒருங்கிணைந்த முன்னேற்றம், வளர்ச்சி ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டு நாடு முழுவதும் மக்களின் தேர்தல் அறிக்கை வெளியிடப்பட்டு நாட்டு மக்களிடம் விவாத பொருளாக முன்னெடுத்துள்ளது. அதன் ஒரு பகுதியாக kovai பத்திரிகையாளர் மன்றத்தில் ஜமாஅத்தே இஸ்லாமி ஹிந்த் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி மாநில தலைவர் மௌலவி முகமது ஹனீபா மன்பா இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மக்களின் தேர்தல் அறிக்கையை வெளியிட்டார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய மாநில தலைவர் மௌலவி ஹனீபா,
முக்கியமான காலகட்டத்தில் இப்பொழுது நாம் அமர்ந்திருக்கிறோம். ஒரு பரபரப்பான சூழல் நாடெங்கும் காணப்படுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலையொட்டி சில நபர்கள் இங்கிருந்து அங்கும் அங்கிருந்து இங்கும் போய்கொண்டிருப்பதை பார்க்கிறோம். கூட்டணி சார்ந்த விவகாரங்கள் மிக துல்லியமாக காய் நகர்த்தப்படுகின்ற விதத்தையும் நாம் என்ன செய்கின்றோம், பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த நேரத்திலே ஜமாஅத்தே இஸ்லாமி ஹிந்த் தமிழ்நாடு கிளை இந்த மக்கள் தேர்தல் அறிக்கை என்ற ரீதியிலே நாம் ஒரு மேனிஃபெஸ்டோவை வெளியிட்டிருக்கிறோம். இதற்கு முந்தைய தேர்தல்களிலும் நாம் இது போன்ற தேர்தல் அறிக்கையை நாம் வெளியிட்டிருக்கிறோம். இப்பொழுதும் நாம் வெளியிட்டு இருக்கிறோம். தற்போது வெளியிட்டிருக்கின்ற இந்த தேர்தல் அறிக்கையை நாங்கள் மிகவும் அவசரமாக மட்டுமல்ல, அவசியமாகவும் நாம் என்ன செய்திருக்கிறோம், இந்த தேர்தல் அறிக்கையை தயாரித்திருக்கிறோம். தமிழ்நாட்டினுடைய அனைத்து பகுதிகளிலும் சென்று எங்களுடைய கிளைகள் மூலமாக மக்களுடைய பல்வேறு விதமான உணர்வுகளை புரிந்து உணர்ந்து அதன் அடிப்படையில் நாம் இங்கே ஒரு தேர்தல் அறிக்கையை தயாரித்திருக்கிறோம். பொதுவாக தேர்தல் அறிக்கை என்பது ஒரு கட்சி சார்பிலோ அல்லது ஒரு சமூகம் சமுதாயம் சார்பிலோ என்ன செய்யும் இருக்கும் அது. ஆனால் ஜமாஅத்தே இஸ்லாமியின் தமிழக கிளை வெளியிட்டிருக்கின்ற இந்த தேர்தல் அறிக்கை என்பது ஒரு கட்சி சார்பு நிலையாகவோ அல்லது ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தின் சார்பு நிலையாகவோ நிச்சயமாக இருக்காது. அதை படிக்கப் போகும் பொழுது அது உங்களுக்கு புரிந்து கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இது மக்கள் நலன் சார்ந்த தேர்தல் அறிக்கையாகவே நாம் என்ன செய்கிறோம், இந்த அறிக்கையை பார்க்கிறோம். மக்களுக்கு எது நலன் பயக்கும், அது மக்கள் விரோத செயல் எது என்பதை அடையாளம் காட்டுகின்ற வகையிலே நாம் என்ன செய்திருக்கிறோம், இந்த தேர்தல் அறிக்கையை நாம் தயாரித்திருக்கிறோம். நாம் இப்பொழுது இதை கோவையிலே வெளியிட்டும் என்ன செய்கின்றோம் இருக்கின்றோம். அன்பிற்குரிய அருமை ஊடகவியலாளர்களே, மிக முக்கியமான பொறுப்பு ஊடகவியலாளர்களுக்கு இருக்கிறது என்பது நன்றாக தெரியும். நீங்கள் தான் இன்று மூலை முடுக்குகளில் இருக்கின்ற அத்தனை விஷயங்களையும் இன்று நம்முடைய தொடர்பு சாதனங்களின் மூலமாக முழுமையாக வெளிப்படுத்துகின்ற ஒரு நிலையும், கிராமங்களில் எல்லாம் அது பிரதிபலிக்கின்ற விஷயத்தையும் நாம் என்ன செய்கின்றோம் பார்க்கிறோம். ஒரு கட் ஒரு கட்டம் இருக்கின்றது, இருந்தது, இப்பொழுதும் இருக்கின்றது. எப்படி என்றால், பத்திரிகையாளர்கள் எதை நினைக்கிறார்களோ அதை நிச்சயமாக ஒரு நெரேட்டிவாக செட் பண்ண முடியும். அது அந்த சூழல் வந்து இன்னும் என்ன செய்யப்படவில்லை, மறைக்கப்படவில்லை, மறையவும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு நிலையில்தான் நாம் என்ன செய்கிறோம், இப்பொழுது பத்திரிகையாளர்களை நாம் என்ன செய்திருக்கிறோம், சந்தித்திருக்கிறோம். இங்கே நாங்கள் ஒரு பத்து தலைப்புகளிலே எங்களுடைய இந்த மேனிஃபெஸ்டோவையை தயாரித்திருக்கிறோம். முதலாவது, இது மக்கள் நல அரசாக இருக்க வேண்டும். வருகின்ற அரசு என்பது மக்கள் நல அரசாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு விஷயத்தையும் தன் கட்சி சார்ந்தோ அல்லது தன் இனம் சார்ந்தோ முடிவு செய்யாமல், மதம் சார்ந்தோ முடிவு செய்யாமல், பொதுவான மக்கள் சார்ந்த விஷயமாக இருக்க வேண்டும். அவர்களுடைய அத்தனை முடிவுகளும் சரி, அந்த தீர்மானங்களும் சரி, மக்களுக்கு சொல்கின்ற பல்வேறு விதமான நல அறிக்கைகளும் சரி, எல்லாமே மக்கள் நலன் சார்ந்ததாக என்ன செய்ய வேண்டும், இருக்க வேண்டும் என்ற ரீதியிலே நாம் சில விஷயங்களை அதிலே தொகுத்து என்ன செய்திருக்கிறோம், வழங்கியிருக்கிறோம். அடுத்து நீதியும் பாதுகாப்பும் மிக மிக முக்கியம். மக்கள் நல அரசு இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு அது நீதியாகவும் இருக்க வேண்டும், அந்த மக்களுக்கு பாதுகாப்பாகவும் என்ன செய்ய வேண்டும், இருக்க வேண்டும். எப்பொழுது அரசு நீதியற்று இருக்கிறதோ அல்லது நீதி வந்து சார்பு நிலையில் இருக்கிறதோ அப்பொழுதெல்லாம் அது பாதுகாப்பற்ற சூழலை கண்டிப்பாக உருவாக்குவதற்குண்டான வாய்ப்பும் என்ன செய்கிறது இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் நாம் இதை இன்னொரு தலைப்பாக கொண்டிருக்கிறோம். நீதி சார்ந்த விஷயத்திலும் பாதுகாப்பு சார்ந்த விஷயத்திலும் ஒரு அரசு எப்படி இருக்க வேண்டும், மக்கள் என்ன விஷயத்தை அதில் விரும்புகிறார்கள் என்ற விவரத்தையும் நாம் அதிலே கொடுக்கிறோம்.